Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அண்மையில் திராவிட ஆட்சிக்கு தோன்றியிருக்கிற அறைகோவல்களை எதிர்நோக்குவதுதான் தந்தை பெரியாரிட்ட கட்டளைப்படி இந்த ஆட்சியை பாதுகாப்பதும், இந்த ஆட்சி மீண்டும் வருவதன் மூலமாகத்தான் இந்த கொள்கை எதிரிகளை வீழ்த்த முடியும் என்ற உணர்வு இருக்கிற காரணத்தால் என்னுடைய பிறந்த நாள் செய்தியாக எதை சொல்லுங்கள் என்று கேட்டபோது ஒரே ஒரு செய்திதான். அது என்னவென்றால், வருகின்ற 26 தேர்தலிலே மீண்டும் மிக வெற்றிகரமாக இதே முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று எப்படி உறுதிமொழி எடுத்தார்களோ அதே போல மிகப்பெரிய அளவிற்கு சிறப்பான ஒரு ஆட்சியை மீண்டும் தர வேண்டும். இது எங்களுடைய விருப்பம் மட்டுமல்ல, உலக தமிழர்கள், உலக மக்கள் வாழக்கூடியவர்களுடைய பேராசையும் கூட. காரணம், இந்த ஆட்சி கொள்கை உள்ள ஒரு ஆட்சி, சாதனைகள் திறன்மிக்க சரித்திரம் படைத்திருக்கிற ஒரு ஆட்சி. இன்னார் கொள்கை எதிரிகள் என்பதை சரியாக அடையாளம் கொண்டு அவர்களை NerukkuNer சந்திக்கக்கூடிய தெம்பும் திராணியும் உள்ள, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதி படைத்த ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அதனுடைய ஆட்சியினுடைய செம்மை எல்லா தரப்புக்கும் வந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அவருடைய தலைமையில் அமைந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாளும் வலுவுள்ள கூட்டணியாக மாறிக்கொண்டிருக்கிறதே தவிர பலமிழந்தவர்களாகவோ அல்லது இதிலிருந்து மற்றவர்கள் வேறெங்கோ தேடிக்கொண்டு போகிறவர்களாக கிடையாது. எத்தனை வியூகங்கள், எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை கவர்ச்சிகள் வந்தாலும் இந்த ஆட்சி மீண்டும் வெற்றிகரமாக முன்னைய பலத்தோடு மேலும் சிறப்பாக 200ஐயும் தாண்டி வெற்றி பெறுவது உறுதி. அதை செய்வதுதான் கருஞ்சட்டை படையினுடைய முதல் கடமை. எங்களுடைய பிறந்தநாள் செய்தி என்பிருக்கிறத, இந்த ஆட்சியை மீண்டும் கோட்டைக்கு அனுப்புவோம். கோட்டைக்கு போகலாம் என்று கோட்டை கட்டுகிறவர்களுக்கு இனி ஒரு துளியும் இடம் இருக்காது. அவர்கள் கண்டது கனவு, நாம் செய்யப்போவது நடைமுறை வெற்றி என்பதே செய்தி. நன்றி, வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து கொள்கை தலைவரா வந்து பெரியாரையும் அண்ணாவையும் கொள்கை தலைவரா சொல்றாரு. நடிகர் விஜய் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சு கொள்கை தலைவரா வந்து பெரியார், அண்ணா உள்ளிட்ட தலைவர்களை சொல்றாரு.
அவர் எல்லா தலைவர்களையும் கட் அவுட்லேயும் படத்திலேயும் வீட்டுக்குள்ளேயே அடக்கிவிட்டார். அதுபோலத்தான் அவருடைய கொள்கையும் இருக்கும். இதுவரையிலே பெரியாரும் அண்ணாவும் படமாக அவர்களுக்கு தெரிகிறார்கள், நமக்கோ கொள்கையாக இருக்கிறார்கள். இதுதான் இரண்டுக்கு இருக்கிற வேறுபாடு. எனவே நிழல் வேறு, நிஜம் வேறு. கொள்கையே என்னன்னு தெரியலையே, அப்புறம் என்ன அரசியல் நிலைப்பாடு?
ஐயாக்கு என்ன மரியாதை இருக்கு?
அவர் என்ன கொள்கைன்னு தெரிஞ்சிருந்தால அரசியல் நிலைப்பாடு சொல்லலாம். இதுவரையில் அவர் கொள்கை என்னன்னு சொல்லியிருக்காருங்களா? ஒரு கொள்கையும் இல்லாத ஒரு கட்சி, அவ்வளோதானே தவிர விமர்சனம் என்ன? முதலமைச்சரே அப்படின்னு கூப்பிடுறது இருக்க, அது கொள்கையாக இருக்க முடியாது. ஆகவே தான் நாம் உணர்ச்சி வயப்படாமல் மிக தெளிவாக மின்மினி பூச்சிகள் ஒருபோதும் மின்சாரத்தோடு போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது. ஒப்பனைகள் எப்போதும் 24 மணி நேரமும் ஒப்பனை போட்டுக்கொள்பவர்களால் கூட சகித்து கொள்ள முடியாது. எனவே தான் அவர்களே ஒரு குறிப்பிட்ட கால நேரையில் ஒப்பனையை போட்டிருப்பார்கள். பிறகு ஒப்பனையை கலைத்தால்தான் தங்களுக்கு நிம்மதி என்று அவர்களே நினைப்பார்கள். அந்த காலகட்டத்தை நினைத்து கொள்ள வேண்டும். எனவே தான் மிகப்பெரிய அளவு இது இந்த ஒரு நீண்ட வரலாறு. திராவிட இயக்கம் என்பது இருக்கிறத, அது புயலையும் சுனாமியையும் கடும் மழையையும் கடும் கோடையையும் சந்தித்து வந்திருக்கின்ற ஒரு இயக்கம். இது ஏதோ பொம்மலாட்டங்கள் மூலமாக இது நடக்காது. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் வடக்கே இருந்து வாடையை அவர்கள் விரும்புவதில்லை. தெற்கே இருக்கிற தென்றல் தான் தமக்கு மிக முக்கியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.